அவுத்துடுங்கப்பா, வெட்டி விடுங்க டக்குன்னு.
வெட்டி விடுப்பா விறுவிறுன்னு அறிவிக்கான அப்படியே சொல்லு வேட்டு.
சூப்பர்ப்பா, சூப்பர்ப்பா, மாடு வெற்றி பெற்றது.
போலீஸ்லாம் கொஞ்சம் மேலே.
ரைட் அண்ணன் மாநில தலைவர் சூப்பர் மாடுங்க. நல்ல மாட்டுக்கு அண்ணன் கண்ணுசாமி மாநில தலைவர் ஏடிஎஸ் தலைவர் சண்முக அண்ணனும் சூப்பர் மாடியா, சூப்பர் ஓட்டியா. 4ஆம் நம்பரு சிறந்த புடியக்காரையா, சிறந்த நல்ல ஜோர கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கய்யா. 4ஆம் நம்பர், 4ஆம் நம்பர் அமைச்சர் விஜயபாஸ்கர் வழங்கக்கூடிய ரொக்க பரிசு, ஆம்ஸ் வழங்கக்கூடிய வெள்ளிக்காய் இந்த மூணை வாங்கிக்க ஒண்ணானே. தம்பி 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 போர் அடைக்கல மாடு குட்டாச்சி சூப்பர் மாடியா. வாழ்த்துக்கள் வளர்ப்பாளருக்கு வாழ்த்துக்கள். புடியக்காரன் புள்ள எல்லாம் திருச்சி போயிட்டானே இவங்க புள்ள. நம்முடைய வெற்றி மெக்கானிக் மாடு. தம்பி வாயா வாயா தம்பி தூக்கி விடியா, 1 நம்பர் தூக்கி விடியா. அண்ணே ஆம்ஸ் வழங்க வெள்ளிக்காயினே அந்த மாட்டுக்கு, அந்த மாட்டுக்கு. வடசேரிப்பட்டி கிருஷ்ண மாடு, ராசாப்பட்டி காடு வெட்டியார் கண்ணன் வீட்டுக்கு வந்த மாடு. கிட்டாப்பா கிட்டா கிட்டா சங்கிலி ஜங்கிலி ஜங்கிலி ஜங்கிலி. சண்டியர் கஜா வெள்ளி காசுப்பா. ஆம்ஸ் வழங்க வெள்ளி காசு, ஆம்ஸ் வழங்கக்கூடிய வெள்ளி காசு. சண்டியர் குரூப் மாடு சூப்பர் மாடியா. வாழ்த்துக்களையா வாழ்த்துக்களையா. சுத்துனா சுத்துனா அமைச்சர் வழங்க விஜயபாஸ்கர் வழங்க ரொக்க பரிசு. அண்ணே சுத்து அங்கே போய் சுத்தும் போலனே சொல்ல சொன்னேன். ஆயிப்பட்டி ராமகோணார் கால ராஜவயல் சுரேஷ் சேர்வைக்கு வந்த மாடு. ஆயிப்பட்டி செவல கஜாப்பா. அமைச்சர் வழங்க ரொக்க பரிசு. பின்னாடி சாணி சந்தனத்தை தடவிட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க.
போன மறையெல்லாம் அவர் தெரியாமையா
அரசு வழக்கறிஞர் அரசு வழங்கும் 501 அந்த மாட்டுக்கு. நீங்க அங்க இருந்து என்ன சொல்றீங்கன்னு கேட்க மாட்டேங்குதுண்ணே. அரசு வழங்கும் 501. நீ மட்டும் ஏன் கீழே நிக்கிற? நீ ஏறிக்கப்பா, ஏறிக்க ஏறிக்க. சூப்பர் புடியா வேண்டாம். அடே அப்பா அமைச்சர் வழங்கக்கூடிய ரொக்க பரிசு முடியா. நானே கிட்ட முடியா.
நீ ஆட்டாதேடா.
அண்ணே என்னை அமுக்காதீங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு வரட்டும்.
மாநில பேர் கண்ணசாமி வழங்க. இல்ல இல்ல எந்திரா எந்திரா. ஆடா உனக்கு கேடு வரேன். அதே எடுத்துட்டு ஏறியா. பாஸ்கர் மாடுபிடி வீரர் முருகா மாடு கண்ணுசாமி எவசலூர் பாத்திர மாநில தலைவர் கண்ணுசாமி வழங்க வெள்ளிக்காசு. ஆம்ஸ் வழங்க வெள்ளிக்காசு, அவர் வழங்க ரொக்க பரிசு. சூரப்பான மாடியா. புதுக்கோட்டை தவுனு தொண்டைமா நகரு பழனியப்ப ஆசாரி மாடுப்பா. திருவேங்க வாசல் வெங்கட சுப்பிரமணியன் வந்த மாடு. மாடு வெற்றி. ஆனா புதுக்கோட்டை நரிமேடு, காசிமேடு, ஐநாவரம், மாயவரம், இப்ப மாடு பாயவரம். ஏ தள்ளி போய் எங்கிட்ட வாயா. பிளாக்சி ஆனந்துக்கு வந்த மாடு. முத்தகோன்பட்டி ரங்கசாமி கோனார் மாடுப்பா. பேட்டை கேடிடா.
போ.
கழிச்சல போ, தள்ளி போயா. ஏன் அந்த அநியாயம் பண்ற?
அண்ணே இல்லண்ணே, அந்த மாட்டுக்கு பேர் உள்ள வந்துட்டாங்க. எவனா ஐயா இதை எப்படி கண்டுபிடிக்கிறது தெரியும்.
அப்பா நீங்களும் போங்கப்பா. மணிகண்டன் வந்து வண்டி எடுத்துட்டு போங்க.
சூப்பர் கண்ணுக்குட்டியா ஏறு. அடடா கைத்தோட போயிடுச்சியா. அப்ப நான் ஒண்ணு சொல்றேன் கேளு. அப்ப நல்ல புடியக்காரங்களை முன்னா சரோஜினி நாயுடா சரோ, இது என்னண்ணே படிக்கிறது? இந்த பள்ளிக்கூடத்தை கொடுத்து ஒரு டீச்சரை படிக்க சொன்னேன். பையனுக்கு தமிழ் எழுதுற எழுது, ஐயோ தமிழை தற்கொலைக்கு ஆளாக்கிட்டாங்க. கேளுங்கயா, அரசு சார்பா 500.
மாட்டின் பேர் மாடான்றா.
இந்த அறிவாளிய பாருங்க, மாட்டின் பெயர் மானா. போயிடுச்சு போயிடுச்சு. வந்த மாடு வீரா பிரதேச மாடு, பொறுப்பனை கோட்டை TNKP Chinnathurai மாடு. செவலக்கால 1 ரூபா 2 ரூபா 3 ரூபா தான். ஒன்னா நம்பர் சூப்பரியா வாயா, புடியக்காரன் சிறந்த புடியக்காரன் பரிசு வாங்கிக்க, 500 ரூபா வாங்கிக்க. வா வா போதும், விட்டுரு தங்கப்பிள்ள, விட்டுரு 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 விட்டுரு.
கலெக்ஷன் பாயிண்ட்ல இருக்க போலீஸ் கொஞ்சம் மேலே ஏறிக்கிங்க.
கார்த்திக் மாடுப்பா, இம்மனாம்பட்டி மாடுபிடி வீரர் கார்த்திக் மாடு. எப்பா இவருக்கு ஏதோ காலு நின்றாரு. ஆர்த்தோ, ஒரு ஆர்த்தோ டாக்டரை கூப்பிட்டு பாருங்க. சூப்பரியா சூப்பரியா, மாடும் சூப்பரு, கயிறும் சூப்பரு, வாலும் சூப்பரு, சாணியும் சூப்பரு, வீரர்.
அடுத்த மாடு வரட்டும்.
வடமலாப்பூர் ஊர் மிராஸ் மாடு.
அவுத்து விடுங்க.
பள்ளி அது நல்ல பயிர், மாடெல்லாம் பிடிக்க மாட்டேன், ஒளிஞ்சுக்குவாங்க. வடமலாப்பூர் சித்திரான்னு வச்சா கெட்டு போயிருமா, சில்லுன்னு சிக்குன்னு வைக்கிறாங்க. எந்திரிப்பா எந்திரிப்பா. சிவம் கன்ஸ்ட்ரக்ஷன் அவர்களின் கால அண்டா. விருவீடு ஈஸ்வரன் செவலப்பா, விருவீடு ஈஸ்வரன் செவல. இல்ல கயிறோட கழுத்துக்குள்ள வைக்கிற மாடுக்கு அண்டா போட முடியாது.
கயிறை அறுத்துட்டு விடுங்கப்பா.
தானப்பன் வயலுக்கு வந்த மாடுப்பா. கோயில்பட்டி தானப்பன் பழனிசாமிக்கு வந்த கால, கோயில்பட்டி சிங்கமுத்தாருடைய கால மருது. அண்ணே திரு சுப்பிரமணியன்.
பிரதீப், அந்த இதை வந்து பாருங்க.
சூப்பர் புடியக்காரன், வாடா வாடா, அண்டா வாங்கிட்டு வாடா. இந்த அண்ணே இந்த மாட்டுக்கு ஒரு வெள்ளிக்காயின் கொடுங்க. ஆம்ஸ் வழங்க வெள்ளிக்காயின். மாவீரன் ஹரி நினைவாக ராப்புசல் RK Prakash மாடுப்பா. ஐயா என்ன கொஞ்சம் பாதுகாப்பு கொடுங்க ஐயா, இங்க என்னை அமுக்குறாங்க ஐயா. மாவீரன்
ரெண்டு பேர் இருக்காங்க சைட்ல, நீங்க ஏன் போட்டு போற?
இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டைமான் வந்திருக்காருப்பா நம்ம ஜல்லிக்கட்டுக்கு. அவரை ஆரவார விசிலோடு வருக வருக என வரவேற்கிறோம். இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டைமான். சுரேஷ் பாண்டியன் மாடு.
இல்ல இந்திரா. சூப்பர் ஓட்டியா. இன்னும் ஒண்ணு. கழட்டிருச்சியா, கழட்டிருச்சியா. சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா. மாட்டுக்கு வெளி. சூப்பர்.
ஆ ரைட்டு.
ஏங்க ஐயா, இரு ஐயா, நான் சொல்றேன். நல்ல ஒட்டு, நல்ல டைமிங்கு, நல்ல ரைமிங்கு. இன்னும் ஒண்ணு. விட்டுருப்பா. மாடு புடி மாடு. விட்டுரு, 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 விட்டுரு. நீ பவுடர். நேத்து அலங்காநல்லூர்ல தாயினிப்பட்டி. மாவட்ட செயலாளர் ரொக்க பரிசுமா. சூப்பர்யா. வீரனும் சூப்பர், மாடும் சூப்பர். அடே அப்பா, ஓடியா ஓடியா. மாவட்ட கழக செயலாளருக்கு வந்த மாடு மாரையப்பட்டி KMS Murugesan மாடு, KMS சின்னவர்.
மாடு கொஞ்சம் லைன்ல வந்துக்கங்க. பிரேக் பிரேக் அங்க வரையும் மாடு இல்ல பாருங்க. கொஞ்சம் உள்ள வரிசையா.
சூப்பர்ப்பா. சோக்காளி மாடு.